இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த நாளிலே நாம் எடுத்திருக்கிற தலைப்பு உம்மை பின்பற்றுவேன். அனைவரும் கண்களை மூடுவோம். எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உமழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைபடாத கரங்கள் என்னை காத்து கொண்டதே. இந்த இரண்டு பாடல் வரிகளிலே வருகிற வார்த்தைகள், என்ன நடந்தாலும், எவ்வளவு பேர் நம்மை எதிர்த்தாலும் அல்லது துன்புறுத்தினாலும் அவரை பின்பற்றுகிற நிலை. நற்செய்தி வாசகத்திலே அழகாக வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே, நீர் எங்கு சென்றாலும் உம்மை பின்பற்றுவேன். அந்த மனநிலையை நாம் பெற இந்த நாளில் இரு இடம்பெற்றிருக்கிற வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. உம்மை பின்பற்றுவேன் என்கிற அந்த மனநிலை. யாராவது உங்களை திட்டிட்டா சும்மா விட்டுருவீங்களா? கோவப்பட்டு ஏதாவது பேசிடுறாங்க. ஒருவேளை நானே மறைவுரையில் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுறேன்னு வச்சிங்களேன், சும்மா விட்டுருவீங்களா? பூசை முடிக்கிட்டு அவரை எப்படியாவது ஒரு வார்த்தை கேட்டால் தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் இல்லையா? யாராவது திட்டிட்டாலோ அல்லது மனதை துன்புறுத்திட்டாலோ அவரை எதிர்த்து நம்ம ஒரு வார்த்தை கேட்டால் தான் நமக்கு தூக்கமே வரும். அப்படி ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று. எங்கள் ஊரில் ஒரு மளிகை கடை ஒன்று இருக்கிறது. அந்த கடைக்கு எப்போ சென்றாலும் அங்கே ஒரு சிறுவன் வேலை பார்ப்பான். அந்த மளிகை கடை உரிமையாளர் வந்து என்ன செஞ்சாலும் திட்டுவார் அந்த பையனை. அதை எடுத்து அங்கே வை, இதை எடுத்து இங்கே வை. அவன் மனதை காயப்படுத்தி கொண்டே இருப்பான். அவன் அழுகுவான். ஒரு நாள் அவனை கூப்பிட்டேன். கூப்பிட்டு கேட்டேன், என்னடா உன்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நீ வேறு கடைக்கு தான் வேலைக்கு போனா என்ன அப்படின்னு கேட்டப்போ அந்த பையன் சொன்னான், நான் காலையிலிருந்து மாலை வரை நான் பள்ளிக்கு செல்வேன், பிறகு மாலை வேளைகளை நான் வந்து வேலை செய்வேன், வீட்டில் குடும்ப கஷ்டம், நான் வேலை தேடி அலைந்தேன், எனக்கு யாருமே வேலை கொடுக்கல, இந்த ஒருவர் மட்டும்தான் எனக்கு வேலை கொடுத்தார். அதனால் அவர் என்ன சொல்லி திட்டினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளுவேன், அவரை விட்டு நான் போக மாட்டேன். இது ஒரு வகையான பின்பற்றுதல் இல்லையா?
எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவர் எனக்கு வாழ்வு கொடுத்தவர், எனவே நான் அவரை விட்டு நான் போக மாட்டேன் என்கிற ஒரு மனநிலை. இன்னும் ஒரு மனநிலையை பாருங்க. இது ஒரு விதமான ஒரு அழைப்பு. கட்டாயத்தினாலே ஒருவரை பின்பற்றுவது, சுதந்திரம் இல்லாமல் அடிமைத்தனமாக ஒருவரிடம் ஒரு வேலையை செய்வது. ஹிட்லர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? உலக மக்கள் தொகையில் ஏறத்தாழ ஐந்து கோடி மக்களை கொன்றளித்தவர், நிறைய வெற்றிகளை குமித்தவர். அப்படி ஒரு முறை அவர் கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு ஒரு வெளிநாட்டுக்காரரும் பயணம் செய்கிறார். அவர் ஒரு நாட்டுக்கு படையின் தளபதி அவர். அப்போ வந்து அவர் ஹிட்லர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ஹிட்லர், நீங்கள் நிறைய வெற்றிகளை வென்றீர்கள், எப்படி, என்ன ரகசியம்? விளம்பரத்தெல்லாம் பார்த்துருக்கோம்ல, உங்கள் அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதே போல் அந்த ஹிட்லரிடம் அந்த மனிதர் போய், அந்த தளபதி போய், நீங்கள் வெற்றி பெற்றதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதை சொல்லுங்க, நாங்களும் அதை பின்பற்றுகிறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என்ன சொன்னாலும் என்னுடைய படைகளில் இருக்கக்கூடிய சீடர்கள், வீரர்கள் அதை கடைபிடிப்பார்கள். அதுதான் என்னுடைய வெற்றியினுடைய அந்த ரகசியம் என்று அந்த ஹிட்லர் சொல்கிறார். உதாரணத்துக்கு ஒரு மனிதரை கூப்பிட்டார், ஒரு வீரரை கூப்பிட்டார். அவனை கூப்பிட்டு இந்த கப்பல்லேருந்து கீழே குதிச்சு செத்து போ அப்படின்னு ஹிட்லர் சொல்கிறான். உடனே அவன் என்ன பண்ணான், கீழே விழுந்து செத்து போயிட்டான். அதை பார்த்த இந்த அந்த வெளிநாட்டு படை தளபதிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இவன் சொன்ன உடனே சாகிற நிலைமைக்கு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. இரண்டாவது ஒரு ஆளை கூப்பிடுறாரு. அவன்கிட்டையும் அந்த ஹிட்லர் அதே வார்த்தை சொல்கிறான், இந்த கடலில் கீழே விழுந்து செத்து போ. அவன் என்ன பண்ணுறான், உடனே கீழே விழுந்து செத்து போனான். ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம் இந்த படை தளபதிக்கு. மூன்றாவது ஒரு ஆளையும் அழைத்தார். அவன்கிட்டையும் அதே வார்த்தை, இந்த கடலில் விழுந்து செத்துப்போ. இந்த ஆளு கோபத்தை பொறுக்க முடியல. அந்த விழ போனவனை பிடிச்சி இழுத்து, உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா, அந்த ஆள் கீழே விழுந்து சாக சொல்கிறான், நீங்களும் போய் சாகுறீங்களே அப்படின்ட்டு கேட்டப்ப அவன் சொல்கிறான், என்னை முதல்ல விடுங்க, நான் கீழே விழுந்து சாகணும், இவங்ககிட்ட வேலை பார்க்குறதுக்கு நான் கீழே விழுந்து சாகலாம், இவன் சொல்கிறத நான் கேட்கலன்னா என்னை துன்புறுத்துவான், என்னை காயப்படுத்துவான், என்னை இவனே கொன்றுவான், அவன் கொல்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிடுறேன், நானே இறந்து விடுகிறேன். இது ஒரு வகையான பின்பற்றுதல். துன்புறுத்தி ஒருத்தனை அடிமைத்தனமாக வைத்து ஒரு வேலையை செய்யவில்லை என்றால் அவனை காயப்படுத்தி அவனை தன்னுடைய வேலைக்கு நியம நியமனம் செய்வது, இது ஒரு வகையான பின்பற்றுதல். மூன்றாவதாக ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது, மிகவும் அருமையானது. அதுதான் இயேசுவின் சீடத்துவ பணி. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய காயங்களை நான் அடைந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இழப்புகளை நான் சந்தித்தாலும் சரி, நான் ஆண்டவரை விட்டு பிரிந்து போக மாட்டேன், உம்மை மட்டுமே நான் பின்பற்றுவேன் என்கிற அந்த மனநிலை. ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி. ஆண்டவர் இயேசு அவர் போதித்த அந்த நாடுகளிலே, அந்த ஊர்களிலே அவர் சென்று கொண்டிருக்கிறார். அப்படி சென்று கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவோடு எப்போதும் யார் இருந்தா? சீடர்கள் எப்போதும் கூட இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ஒரு முறை போயிட்டு இருக்கிறப்போ ஆண்டவர் இயேசு அவருடைய சீடர்கள் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ தூரத்தில் ஒரு மரத்தை பார்க்குறாங்க. அந்த மரத்தில் ஒரு பறவை அமர்ந்திருக்கிறது. அதை பார்த்த ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, அது ஒரு கழுகு என்று சொல்லுகிறார். அது பார்ப்பதற்கு கழுகு போல இருக்குது. உடனே அங்கிருந்த சீடர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் அது கழுகு தான். ஆண்டவர் என்ன சொன்னாலும் அவங்க நம்பினாங்க. ஆமாம் அது கழுகு தான் என்று அவர்கள் நம்பினார்கள். இன்னும் சிறிது தூரம் இடத்தை கடந்து செல்கிறவர்கள் அந்த மரம் இன்னும் அருகாமையில் வருகிறது. அப்பொழுது அவர் சொல்கிறார், இல்லை அது கழுகு போல தெரியல, அது ஒரு புறா போல தெரிகிறது, எனவே அது புறா என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். உடனே அங்கிருந்த சீடர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அது பார்ப்பதற்கு புறா போல் தான் இருக்கிறது. இன்னும் சிறிது தூரம் அந்த மரத்தை நெருங்கி போயிட்டாங்க. அப்போ ஆண்டவர் அண்ணாந்து பார்த்து அந்த பறவையை பார்க்கிறார். அது கழுகும் இல்லை, புறாவும் இல்லை, அது ஒரு காகம், அது ஒரு காகம் என்று சொல்ல உடனே சீடர்கள்லாம் ஆமாம் ஆமாம் இது காகம் தான் என்று சொன்ன. ஆண்டவருக்கு ஒரே கோபம், என்ன நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்புவீங்களா, நீங்கள் கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு ஆண்டவர் கேட்டப்போ, இல்லை ஆண்டவரே, உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை அப்படியே நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்புவோம், கடைபிடிப்போம், உம்மை பின்பற்றுவோம். இது ஒரு மனநிலை, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை, ஒரு பின்பற்றுதல். இதுதான் ஆண்டவரை பின்பற்றிய அத்துணை சீடர்களும் செய்தார்கள். ஆண்டவருடைய பணியை செய்து வந்திருக்கிறோம் அல்லது அவரை பின்பற்றுகிற நாம் எல்லோருமே ஆண்டவர் மீது முழுமையான நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றுதான் இந்த நாளுடைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவேதான் ஆண்டவரிடம் ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், நீங்கள் எங்கு சென்றாலும் உம்மை பின்பற்றுவேன். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை பெற்றவன், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவன், இயேசுவினுடைய அனுபவத்தை பெற்றவனால் தான் அந்த ஒரு வார்த்தையை நம்மால் சொல்ல முடியும். நீ எங்கு போனாலும் உம்மை நான் பின்பற்றுவேன் என்கிற அந்த வார்த்தை. அப்போ கூட ஆண்டவர் சொல்றாரு, நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, ஆனால் மனுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. என் வாழ்வு முழுவதுமே துன்பத்திற்கு உள்ளான ஒரு வாழ்வு, இதை உன்னால் பின்பற்ற முடியுமா? முடியும் என்கிற அந்த வா அந்த மனிதனுடைய வார்த்தை, இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை, இறை பற்று, இதுதான் நமக்கு இருக்க வேண்டும் என்று இந்த நாளினுடைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளில் கொண்டாடுகிற அந்த புனிதை, அந்த குழந்தை தெரசால் கூட சொல்லுகிற செய்தியும் இதாக இதுவாக தான் இருக்கிறது. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கூட நாம் ஜெபம் செய்ய வேண்டும். ஆண்டவரை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். சிறிய சிறிய செயல்களை மூலமாகவும் நாம் இறைவனை அடையலாம் என்கிற ஒரு எடுத்துக்காட்டு எண்பித்து காண்பித்தவர் நம் குழந்தை தெரசால், இன்று நாளிலே கொண்டாடுகிற புனிதை. எனவேதான் நான் முகவுரைகளை சொன்னேன், ஜெபிக்கிறவன் ஜெயிக்கிறான், அவனை ஜெயிப்பதில் எவனும் அரிது என்ற அந்த வார்த்தை. எனவே ஜெபம் செய்வோம், தொடர்ந்து இறைவனுடைய அருளை நாம் பெற்றுச் செல்வோம். நல்லாயன் இயேசு இன்றும் என்றும் வாழ்த்தப் பெறுவாராக.